அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்தன்று முருகனுக்கு 48 நாட்கள் மாலை போட்டு தைப்பூசத்தன்று நிறைவு நாள் செய்து பூஜை செய்யும் முறை மற்றும் 48 நாட்கள் நீங்கள் சுவாமிக்கு மாலை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து முருகனுக்கு பெண்கள் மாலை போடலாமா அப்படிங்கிறதையும், முருகனுக்கு எப்போது மாலை போடணும், எந்தெந்த மாலை நம்ம போட வேண்டும் மற்றும் எந்த நேரத்தில் நம்ம உடை அணிய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது thai poosam முதல்ல என்றைக்கு வருகின்றது அப்படின்னு, தை மாதம் 29ஆம் தேதி வருகின்றது. செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. 11/2/2025 நமக்கு thai poosam வருகின்றது. இப்போ தைப்பூசத்தன்று நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து தைப்பூசத்தன்று நிறைவு செய்யணும் அப்படிங்கிறது விருப்பப்படுறவங்க எல்லோருமே எந்த தேதியில் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு மார்கழி 11ஆம் தேதி ஆரம்பிக்கணும். மார்கழி 11 26/12/2024 வியாழக்கிழமை அன்று நீங்கள் ஆரம்பிக்கணும். மார்கழி 11ஆம் தேதி நீங்கள் ஆரம்பித்து தை 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 48வது நாள் வரும். நீங்களும் கவுண்ட் பண்ணிக்கோங்க, இந்த தேதியில் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணிக்கோங்க. நான் 2-3 முறை கவுண்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், கரெக்டாக தான் இருக்கும். 26/12/2024 இந்த நாள் என்று மார்கழி 11ஆம் தேதி தான் நீங்கள் மாலை போடணும். நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா 48 நாள் முருகனுக்கு மாலை போட்டு வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறவங்க அனைவருமே இந்த தேதியில் நீங்கள் மாலை போட்டுக்கலாம். இப்போ பெண்கள் மாலை போடலாமா முருகனுக்கு அப்படின்னு, எல்லோருமே முருகனுக்கு மாலை போடலாம். பிறந்த குழந்தையிலேருந்து வயதானவரை தாராளமாக அனைவருமே முருகனுக்கு மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா 48 நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த தடங்களும் இருக்காது. அதனால் ஆண்கள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் மாதவிடாய் வந்துடும். மாதம் ஒரு முறை மாதவிடாய் வருவதனால் எத்தனை நாட்கள் நம்ம மாலை போடலாம் அப்படின்னு, பெண்கள் தாராளமாக மாலை போடலாம். ஆனால் நாட்கள் கம்மியாக இருக்கும். இப்போ ஆண்களுக்கு 48 நாள் அப்படிங்கிறப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்கள் குறைவாக இருக்கும். அதே போல் ஆண்களும் பார்த்தீங்கன்னா 48 நாள் நீங்கள் விருப்பம் இருக்கின்றது அப்படின்னா ஒரு மண்டலம் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நாட்கள் கம்மியாகவும் நம்ம மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். அதாவது எத்தனை நாட்களுக்கு நம்ம முருகனுக்கும் வழிபாடு செய்யலாம் மாலை போட்டு அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன நாள் அப்படிங்கிறது 6 நாட்கள், மிக குறுகிய காலம் 6 நாட்கள், 12 நாட்கள், 15 நாட்கள், 18 நாட்கள், 21, 27, 45, 48. இதில் உங்களுக்கு எத்தனை நாட்கள் போடணும் அப்படிங்கிறது விருப்பம் இருக்கின்றதோ அத்தனை நாட்களுக்கு நீங்கள் சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டு மாலை போடலாம்.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 21 நாட்கள் தான் சரியாக அமையும். 27 நாட்கள் கூட அமையாது. ஏன்னா 27 நாட்கள் அப்படிங்கிறப்போ நமக்கு ப்ளஸ் அந்த 5 நாள் சேர்த்தோம் அப்படின்னா 33 நாட்கள் கணக்கு வருது. அப்படி இருக்கல நமக்கு 25வது நாள்லேயே நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். அதனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் தான் மாலை போட முடியும். அது எப்படி மாலை போட வேணும் அப்படின்னா, பெண்களுக்கு எப்போது பீரியட்ஸ் ஆகுதோ அந்த 5 நாட்கள் முடிந்த பிறகு 6வது நாட்கள் நீங்கள் மாலை போட ஆரம்பிச்சிடணும். அல்லது 7 நாட்கள் ஒரு சில பேருக்கு போகுது அப்படின்னு 8வது நாட்கள் தான் நீங்கள் மாலை போட முடியும். அந்த மாதிரி தான் நீங்கள் கணக்கு வச்சு எப்போ பீரியட்ஸ் டேட் கம்ப்ளீட் ஆகுதோ மறுநாள் நீங்கள் வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு குளிச்சுட்டு நீங்கள் போயிட்டு கோவிலில் போயிட்டு மாலை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே murukan ஆலயம் இருக்குன்னா அங்கே போய் நீங்கள் போட்டுக்கலாம். இது குறைஞ்சபட்ச பெண்களுக்கு 21 நாட்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து 9 நாட்கள் கூட போதும், அல்லது 6 நாட்கள் கூட போதும், அல்லது 15 நாட்கள், 12 நாட்கள். இதுதான் நமக்கு ஈஸி. 21 நாட்களுக்கு முன்னாடி இருக்கிறதா பெண்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் சௌகரியமாகவும் இருக்கும். அதற்கப்புறம் 27 நாட்கள், 45 நாட்கள், 48 ஆண்களுக்கு அது சௌகரியமாக இருக்கும். ஆனால் நமக்கு எப்படி சரியாக வருதோ அப்படி தான் நம்ம போட முடியும். பெண்கள் வந்து குறைஞ்சபட்சம் போட்டாலும் எல்லாத்துக்குமே ஒரே பலன் தான். உண்மையான பக்தி இருக்கும்போது நமக்கு எல்லாமே 48 நாள் போட்டாலும் என்ன பலன் கிடைக்குதோ அதே பலன் தான் நமக்கு 6 நாட்களும் 12ஓ 15ஓ 21ஓ அந்த நாட்களுக்கும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு இந்த டவுட்டு கிளியராக இருக்கணும்னு நினைக்கிறேன். பெண்களும் தாராளமாக மாலை போடலாம், குறைந்த நாட்களாக எடுத்துக்கொண்டு மாலை போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மாலை வந்து எந்த மாலையாக போட வேண்டும் அப்படின்னா ருத்ராட்ச மாலையாக போடலாம், துளசி மாலை போடலாம், பச்சை நிற மாலை போடலாம். இப்போ வந்து அது நமக்கு கிடைக்கும். murukan டாலர் வைத்து, அதாவது அந்த பெண்டன்ட் வைத்து நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து பூஜா கடையில் நமக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம மாலை முருகனுக்கு மாலைன்னு சொன்னாலே அவங்களே எல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை வைத்து நீங்கள் வந்து போடலாம். எங்கே போடலாம் அப்படின்னா கோவிலில் பக்கத்தில் வந்து murukan ஆலயம் இருக்குன்னா அங்கே போயிட்டு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ எந்த நிற ஆடை அணிய வேண்டும் அப்படின்னா பச்சை நிறம் தான் முருகனுக்கு உகந்தது. பச்சை நிற ஆடை அணிய வேண்டும். ஆண்கள் வந்து வேஷ்டியும் மற்றும் துண்டும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் நம்ம அணிய வேண்டும். சட்டை கூட நம்ம பச்சை நிறத்தில் அணியலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேஷ்டியும் துண்டும் பச்சை நிற கலரில் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிற புடவை கட்டுவது ரொம்ப நல்லது. மற்ற புடவையிலும் கட்டலாம், தாராளமாக கட்டலாம், ஒன்று தவறு கிடையாது. அதாவது நமக்கு மஞ்சள் நிற சேரீ, இந்த சிவப்பு நிற சேரீ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாலை போடுவதற்காக கட்டுவாங்களே அந்த மாதிரி சேரீயும் கட்டலாம். அதற்குன்னு நம்ம காவி துணி, அதாவது அந்த நாள் முழுவதும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாமி மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி மாலை போட்டாலே அவங்கள சுவாமின்னு தானே கூப்பிடுவாங்க. அந்த எளிமையான ஆடையான அந்த காவி ஆடை தான் நம்ம அணிய வேண்டும். பச்சை நிற கலரில் வந்து முருகனுக்கு உகந்த நிறம் பச்சை நிறத்தில் நீங்கள் அணியலாம், அல்லது சிவப்பு நிறத்தில் அணியலாம், மஞ்சள் நிறத்தில் அணியலாம். முக்கியமாக பச்சை நிறமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரியும் எந்த ஆடைகள் வந்து போடுவாங்க அப்படிங்கிறது. இப்போது பெண்கள் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முழுவதும் வந்து அந்த நிற ஆடை தான் நீங்கள் அணிய வேண்டும்.
கொஞ்சம் நைட்டி போட்டுக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது. மாலை போட்டிங்கன்னா கடைப்பிடிக்க வேண்டியது அந்த நிற பச்சை நிற சாரியோ அல்லது நீங்கள் மஞ்சள் நிற சாரியோ என்ன சாரி நீங்கள் கெட்டுறீங்களோ அந்த சாரி தான் நீங்கள் போட்டிருக்க வேண்டும். உடனே வந்து நான் வந்து கொஞ்ச நேரம் நைட்டியை போட்டுக்கிறேன், கொஞ்ச நேரம் சுடிதாரை போட்டுக்கிறேன் அப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, ஒரு யூனிஃபார்ம் போட வேண்டியதாக இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது இப்போ நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்கன்னா ஒரு சில ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் அதுக்குன்னு இருக்கும். ஸோ அந்த யூனிஃபார்ம் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இப்போ போலீஸாக இருக்கிறவங்க வந்து மாலை போட்டாங்கன்னா அவங்க வந்து பச்சை நிற ஆடையில் போயிட்டு இருக்க முடியாது. அவங்க வந்து போலீஸ்குள்ளே யூனிஃபார்ம் தான் போட முடியும். அதே போல் வக்கீலாக இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த ஆடையை தான் போட முடியும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒவ்வொரு ஆடை இருக்குது இல்லையா? அந்த ஆடைகள் தான் நீங்கள் போட முடியும். அது வந்து நீங்கள் வந்து அந்த வேலைக்குன்னு போகும்போது மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். வீட்டில் இருக்கும்போது மற்ற ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது. சுவாமிக்கு சம்மந்தப்பட்ட அந்த காவி ஆடை தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். அதாவது இந்த பச்சை நிற அந்த வேஷ்டி, மஞ்சள் நிறம் இந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். ஏன்னா சுவாமிக்குன்னு தனியாக ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம பயன்படுத்த முடியும். வீட்டில் இருந்தபடியே நான் சும்மா சாதாரணமாக சுடிதாரை போட்டுக்கிறேன், நைட்டியை போட்டுக்கிறேன் அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அதே மாதிரி ஆண்களும் கைலி கட்டக்கூடாது. சாதாரணமாக சாரம் அப்படிங்கிற சொல்லுவாங்களே, கைலி இந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. அதற்குன்னு இருக்கிற ஆடைகள் தான் நம்ம உடுத்த வேண்டும். மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும். சுவாமிக்கு மாலை போட்டோம் அப்படின்னா மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும். நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முருகனுக்கு நீங்கள் 48 நாட்களோ அல்லது 21 நாட்களோ அல்லது 18 15 நாட்களோ நீங்கள் மாலை போட்டு வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் முதல் நாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து மாலை போட போயிடணும். அதாவது murukan கோயிலுக்கோ அல்லது நீங்கள் வீட்டில் இருந்தபடி கூட போடலாம், அல்லது பெரியவங்க கை மூலமாக போடலாம். கோயிலுக்கு போயிட்டு போடுவது ரொம்ப நல்லது. murukan ஆலயத்திற்கு போயிட்டு மாலை போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நிற ஆடையை வந்து உடுத்திக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது காலை மாலை இரு வேளையும் நீங்கள் சுவாமி கும்பிடணும். இரு வேளையும் பார்த்தீங்க அப்படின்னா காலை மாலையும் நீங்கள் குளிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். தினமும் தலைக்கு குளிக்க வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிறது கேட்பீங்க. மாலை போட்டால் கட்டாயமாக அன்றாடம் தலைக்கு குளிக்க வேண்டும். அதற்காக தான் மாலை போடுவது அந்த அளவுக்கு நமக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். ஏன்னா நிறைய இது நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் தான் மாலை போடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாகவே முருகனுக்கு வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ மாலை போடுறாங்க அப்படின்னா அதற்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கின்றது. அதுபடி நம்ம வந்து சரியாக நம்ம பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த மாலை போட்டதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். சும்மா ஒரு பேச்சுக்கு மனசில் பக்தி இருக்குது, நான் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறதுல இந்த மாலை போடுற விஷயத்துக்கு வந்து செட் ஆகாது. சரிங்களா? மற்றபடி நம்ம ஒரு பூஜைக்கோ மற்றதுக்கோ நான் வந்து சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நான் வந்து எது வேணால் சாப்பிட்டுக்கிறேன், அப்படி இப்படி நம்ம இருந்து கொள்ளலாமே தவிர அந்த மாலை போடுறோம் அப்படின்னா அதற்கேற்றப்போல் நம்ம இருந்தால் மட்டும்தான் அந்த மாலை போட்டதற்கான பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்காது. அதனால் மாலை போடும்போது ஒரு தடவைக்கு 1000 முறை நீங்கள் யோசித்து தான் போட வேண்டும். எல்லாருமே மாலை போடுறாங்க, நம்மளும் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து மாலை போடுற விஷயத்தில் வந்து விளையாடக்கூடாது.
நம்ம வந்து என்னென்ன ஃபாலோ பண்ண வேண்டும் அப்படின்னா, முதல்ல வந்து காலை இருவேளையும் நம்ம குளிக்க வேண்டும். காலை மாலை தினமும் ஒரு முறை தலை குளித்தா போதும். இப்போ காலையில் எழுந்த உடனே தலை குளிக்கணும். மாலை வந்து நீங்கள் உடம்புக்கு கூட குளித்து கொள்ளலாம். 2 முறையும் நீங்கள் தலை குளிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. தினமும் காலை எழுந்த உடனே தலை குளிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, தினமும் இருவேளையும் நம்ம விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதே போல் வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் எந்த முறை சாப்பிடணும், அதாவது எத்தனை முறை நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய உடலுக்கு ஏற்றது போல தான். இப்போ காலையில் விரதம் இருந்துட்டு மதியம் சாப்பிடலாம், மாலை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா காலை சாப்பிட்டுட்டு மதியம் பட்டினியாக இருந்துட்டு மாலை சாப்பிட்டுட்டு விரதம் முடிக்கலாம். தினமும் அன்றாட விரதம் விடணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் காலையில் வந்து இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்கமே, மதியம் சாப்பிடாம இருந்துக்கொள்ளலாம். மாலை நேரம் ஏதாவது உணவு, சாதம், பருப்பு குழம்பு அல்லது சாம்பார் வைத்து ஏதாவது ஒரு பொரியல் வைத்து இலை போட்டு சாப்பிடணும். இப்போ வந்து தினமும் உங்களுக்கு வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதற்குன்னு ஒரு தனியாக புது தட்டு வச்சுக்கிடணும். நம்ம சுவாமிக்கு வந்து விரதத்துக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி தட்டு வச்சுக்கிடணும். இல்லைன்னா நம்ம வாழை இலை போட்டு தான் சாப்பிடணும். நம்ம மற்ற தட்டில் வந்து நம்ம சாப்பிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அன்றாட பழங்குற தட்டில் வந்து நம்ம வந்து விரத சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடாது. தனி கிளாஸு, தனி தட்டு நம்ம வச்சுக்கிடணும். நம்ம வந்து மற்றதில் பயன்படுத்தக்கூடாது. அல்லது நம்ம எளிமையாக வாழை இலை போட்டு தினமும் அன்றாட சாப்பிட்டு கொள்வது ரொம்ப சிறப்பானது. இப்போ வந்து வாழை இலை வந்து மாலை நேரம் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காலை நேரம் அதற்குன்னு ஒரு தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தட்டில் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி தான் நீங்கள் செய்யணுமே தவிர, இல்லை உங்களுக்கு வீட்டிலே வாழை மரம் இருக்குது அப்படின்னா காலை மாலை 2 வேளையுமே நம்ம வாழை இலையிலே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் நமக்கு வந்து எப்படி சௌகரியமாக இருக்கின்றது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வாழை இலை கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி இருப்பவர்கள் தனியாக ஒரு புது தட்டும் புது கிளாஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வைத்த உணவு நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நல்ல சத்துள்ள உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்படி இருக்கும்போது உங்களோட உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கும். பால் பழங்கள் சாப்பிட்டுக்கொள்ளலாம். டீ குடிக்கலாமா அப்படிலாம் கேட்பீங்க. உங்களுக்கு வந்து டீ குடிக்கணும் விருப்பம் இருந்தால் டீ குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பால் சாப்பிட்டுக்கலாம். உங்களோட விருப்பம் தான், அதில் வந்து தப்பு கிடையாது. இப்போ டீ குடிக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா விரதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுவதும்லாம் விரதம் இருக்க போகிறது கிடையாது. இந்த 48 நாள் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை தான் சாப்பிடாம இருப்பாங்க. மற்ற 2 வேளையுமே நல்லா சாப்பிடத்தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக டீ குடிக்கலாம், தவறு ஒன்று கிடையாது. இல்லை நான் ரொம்ப பட்டினியாக இருந்து விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா டீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது நல்லது. ஏன்னா டீ வந்து நம்ம கொஞ்சம் வயிற்று வலி, நமக்கு செரிமான கோளாறு கொடுக்கும். அதனால தான் டீயை வந்து விரதம் இருக்கும்போது அவாய்ட் பண்ண சொல்கிறது, அதற்கு காரணம் அதுதான். மற்றபடி வந்து டீ தாராளமாக குடித்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை பால் எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய இது சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்கின்றது. ஏன்னா நிறைய பேருக்கு டீ குடிக்கலன்னு வேலையே ஓடாது இல்லையா? அந்த மாதிரி இருப்பவர்கள் தாராளமாக டீ குடித்துக்கொள்ளலாம். எந்தெந்த உணவுலாம் சமைக்கலாம் அப்படின்னா பருப்பு சாதம், சாம்பார் சாதம், சாம்பார் வைக்கலாம்.
பொரியல் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் இந்த மாதிரி எல்லா பொரியலுமே வைக்கலாம். சமைக்கக்கூடாத உணவுகள் ஒரு 2-3 உணவு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எல்லா உணவுமே சமைக்கலாம். அதாவது புளிக்குழம்பு வைக்கலாமான்னு கேட்பீங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வைத்து சாப்பிடலாம், தவறு கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் பருப்பு சாதம் இந்த மாதிரி சாம்பார் இந்த மாதிரியே வைத்து நீங்கள் ஓட்டிக்கிடலாம் அந்த 48 நாளும். ஏன்னா அப்படி தான் சாப்பிடுவாங்க. விரத சாப்பாடுங்கிறது பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. நமக்கு வந்து கோபப்படுத்துகிற மாதிரி எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மாலை போட்டிருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாத்வீக உணவு தான் சாப்பிடணும். அதாவது வெள்ளைப்பூடு மற்றும் வெங்காயம் கூட யாரும் சேர்க்க மாட்டாங்க மாலை போட்டிருப்பவர்கள். ஏன்னா அதில் நமக்கு கோபத்தை கொடுக்கக்கூடிய உணவுகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுர்ருன்னு ஏறும் பார்த்தீங்களா கோபம். அதிகமாக காரம் சாப்பிடக்கூடாது. அதனால தான் விரத சாப்பாட்டில் வந்து சாம்பாரும் பருப்பு குழம்பு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. மற்றபடி பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு, பட்டாணி இந்த மாதிரி நீங்கள் வைத்து சாப்பிடலாம். அவரைக்காய் வெஞ்சனம் வைத்து சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்னா கீரை சமைத்து சாப்பிடக்கூடாது. அதாவது கீரை வந்து வீட்டில் சமைக்கக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடணும். மாலை போட்டாலே நான்வெஜ்ஜை திரும்பி கூட பார்த்துடக்கூடாது. அடுத்து மாலை போட்டாங்க அப்படின்னா 48 நாளும் இல்லத்தில் சுத்த பத்தமாக இருக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் சேரலாமா, தாம்பத்தியத்தில் இருக்கலாமா, அந்த டவுட்டே வரக்கூடாது உங்களுக்கு. மாலை ஒன்று உங்கள் கழுத்தில் ஏறிவிட்டது அப்படின்னா நீங்கள் ஒரு சாமி. ஸோ அந்த வாழ்க்கையில் நான் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. 48 நாட்கள் நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா 48 நாட்களும் குடும்ப வாழ்க்கை இருக்கவே கூடாது. மாலை போட்டவர்களுக்கு இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. வீட்டில் இல்லை இவங்க மாலை போட்டிருக்காங்க நான் சமைச்சு சாப்பிடலாமா? வீட்டில் சமையல் வந்து நான்வெஜ் இருக்கவே கூடாது. ஒரு முட்டை கூட இருக்கக்கூடாது. இப்படிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் மாலை போடணும், சரிங்களா? அது எந்த சுவாமிக்காக இருந்தாலும் சரி, நம்ம முருகனுக்காக இருக்கலாம், ஐயப்பனுக்காக இருக்கலாம், மற்ற அம்மன் தேவிக்காக இருக்கலாம், எந்த இறைவனுக்கு நம்ம மாலை போட்டாலும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் தான் நம்ம மாலை போட முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான இந்த கேள்வி அதிகமாக கேட்ட மக்கள் வந்து யார் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் வந்து கேட்டது வந்து, மாலை போட்டால் தாம்பத்தியத்தில் இருக்கலாமா? மாலை போட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக இருக்கக்கூடாதுங்க. அது நீங்கள் குழந்தைக்காக வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை மற்ற எதற்காக வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த 48 நாட்கள் சுத்தபத்தமாக இருந்து தான் ஆகணும். மாலை கழுத்தில் ஏறிடுச்சு அப்படின்னு, சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு அந்த டவுட்லாம் வரவே வேண்டாம். நம்ம வந்து ஒரு வீட்டில் வந்து 21 நாட்கள் மாலை போட்டு வழிபாடு செய்ய போகிறேன், 48 நாட்கள் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுடைய உடம்பில் வந்து இறைவன் இருக்கிறார், முருகர் இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த உறவில் நம்ம இருக்க முடியும்? அதை எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மாலை போட்டிருக்கீங்கன்னா யாராவது உங்கள் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? கட்டாயமாக கிடையாது. அந்த பேரை சொல்லிட்டு சுவாமி அப்படிங்கிறத சேர்த்துப்பாங்க. இப்போ ஐயப்பன் சாமிலாம் நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்களோ, யாராவது அவங்களுடைய பேரை சொல்கிறாங்களா? கட்டாயமாக கிடையாது. சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து இப்போ பெரிய ரொம்ப வருஷம் மாலை போட்டிருக்கவங்களாம் குருசாமி அப்படிங்கிறது கூப்பிடுவாங்க. இப்படி தான் கூப்பிடுவாங்க. எல்லாருமே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையே கிடைக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மாலை போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போதுமே ராஜ மரியாதை தான். அந்த அந்த மாலை கலற்ற வரையும் அவங்கள ரொம்ப மரியாதையோடு நம்ம நடத்தணும். அவங்க மாலை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்கள கடும் சொல்லால கூட அவங்கள வந்து சொல்லக்கூடாது. அவங்கள வந்து முருகா, சாமி இப்படி தான் நம்ம கூப்பிடணும். அவங்க எந்த சுவாமிக்கு மாலை போட்டிருக்காங்களோ அவங்களுடைய நாமத்தை சொல்லி தான் நம்ம கூப்பிடணுமே தவிர அவங்களுடைய பேரை கூட அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில இது நம்ம கடைபிடித்தே ஆக வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாது. நீங்கள் எத்தனை நாட்கள் மாலை போட்டுருக்கிறீங்களோ அந்த மாலை கலற்ற வரை நீங்கள் வந்து போகக்கூடாது. தீட்டு வீட்டுக்கு போகவே கூடாது. அதாவது குழந்தை பிறந்திருக்கு, 30 நாள் கூட ஆகலை அப்படின்னா வீட்டுக்கு போகக்கூடாது. ஒரு தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாது. யாராவது சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க அப்படின்னா கூட போகக்கூடாது. மாலை எப்போது நீங்கள் கலட்டுறீங்களோ அதற்கு அப்புறம் போய் தான் நீங்கள் விசாரித்துட்டு வரணுமே தவிர மாலை போட்டுட்டு அப்படியே நீங்கள் போகக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு, போகக்கூடாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் கடைபிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாலை போட்டிருப்பவர்கள் அடுத்த வீட்டில் வந்து தண்ணீர் கூட வாங்கி குடிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து எவ்வளோ சுத்தபத்தமாக இருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த வீட்டில் வந்து அவங்க சுத்தமாக இருப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் வந்து அடுத்தவங்க வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து அதே மாதிரி இப்போ நீங்கள் 48 நாட்கள் வந்து விரதம் இருக்கிற மாதிரி மற்றும் மாலை போட்டிருக்கிற மாதிரி உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது மாலை போட்டிருக்கிறாங்க 48 நாள் அப்படின்னா அவங்க வீட்டில் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், சாப்பிடலாம், தவறு கிடையாது. ஏன்னா அவங்களும் சுத்தபத்தமாக தான் இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவர்கிட்ட வாங்கி சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. எங்கே போனாலும் தண்ணீர் கொண்டுட்டு போங்க, உங்களுக்கு தேவையான உணவு நீங்கள் கொண்டுட்டு போங்க, மற்றவர்களிடம் வாங்கி சாப்பிடக்கூடாது. மாலை வந்து கலற்ற வரை இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு சுச்சுவேஷனுக்காக அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிலாம் தாராளமாக போகலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக நீங்கள் ஏதாவது கொடுக்குறதுக்கோ செய்கிறதுக்கோ நீங்கள் போகிறதுக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா போகலாம், தவறு கிடையாது. அவங்க வீட்டில் எதுவும் நீங்கள் பழங்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ மாலை போட்டுருக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், மற்றவர்களிடம் சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே போல் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, அங்கே போய் சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் சைவ சாப்பாடாக இருக்குது, சாம்பார் சாதம் அந்த மாதிரி இருக்குன்னா சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிட்ற உணவு அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட தேவையில்ல, மொய் மட்டும் வச்சுட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோபப்படக்கூடாது. ரொம்ப முக்கியமானது கோபங்கள் படக்கூடாது. தவறான வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது கூட அது நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால எந்த கடுஞ்சொல் உங்கள் வாயிலிருந்து வரவே கூடாது. நீங்கள் முருகருக்கு மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த 48 நாளும் பார்த்தீங்கன்னா உங்களையும் யாரும் திட்டக்கூடாது, நீங்களும் மற்றவர்களையும் திட்டக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஒரு கோபம் வருது அந்த இடத்துல அப்படின்னா கூட கொஞ்சம் சாந்தமாக ஆயிடணும். முருகனுடைய நாமத்தை சொல்லி அப்படியே சைலண்ட்டாக மாறிடணுமே தவிர கோபத்தை வெளிக்காட்டக்கூடாது. ஏதாவது ஒரு செயல் நடக்குது அப்படிங்கிறப்போ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் நமக்கு வந்து மாலை போடுவதற்கான சக்ஸஸே அந்த இடத்துல தான் நமக்கு இருக்கின்றது. அவசரப்பட்டு கோபப்பட்டுட்டோம், அவசரப்பட்டு கடும் சொல் நம்ம சொல்லிட்டோம், கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு மாலை போட்டதற்கான அர்த்தங்களே நமக்கு கிடையாது. இப்போ மாலை போட போகிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் ப்ராக்டிஸாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த சொல்ல ஒரு சில சொல் வந்து பேசுவாங்க பார்த்தீங்களா, அதாவது முக்கியமாக ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை போட்டாலும் சரி, ஏதாவது கோபத்துலேயும் சரி, அந்த கெட்ட வார்த்தைகள் ஈஸியாக வரும். அவங்களுக்கு வந்து சரளமான வார்த்தை வந்து இந்த கெட்ட வார்த்தை தான். அந்த மாதிரிலாம் பேசவே கூடாது அந்த மாலை போட்டுட்டோம் அப்படின்னா. அதற்கு நீங்கள் வந்து முன்னாடியே கொஞ்சம் அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறத தவிர்த்து பழகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அந்த நாள் அப்போ வராது. அதே போல் கெட்ட வார்த்தை மட்டும் கிடையாது, நெகட்டிவான வார்த்தைகள், நீ நல்லா இருக்க மாட்ட, அவன் நல்லா இருப்பானா, அப்படி இப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை வந்து கோபத்தில் விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தையிலும் அந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு கோபம் வந்தாலும் சொல்ல வந்து உயிர் இருக்கும். நீங்கள் அந்த மாலை போட்டிருக்கும் போது நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது நல்லதுன்னா நல்ல சொல் சொன்னீங்கன்னா பழித்தால் உங்களுக்கு மிகவும் நல்லது. இதே இது நீங்கள் நெகட்டிவான வார்த்தைகளும் மற்றும் கெட்ட வார்த்தைகளும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது உங்களாலே தாங்கிக்க இயலாது. அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கோபத்தில் நீங்கள் சொல்லிடுவீங்க, பிறகு அதுக்கப்புறம் மிகவும் வருத்தப்படுவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மௌனமாக இருப்பது நல்லது. இப்போ மாலை போட்டிருக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மௌன விரதம் மாதிரி கொஞ்சம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அனாவசியமாக பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம நிறைய பொழுதுபோக்குக்காக பயன்படுத்துறது, இந்த டிவி பார்க்குறதுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். நம்ம மாலை போட்டிருக்கிறோம் அப்படின்னா முருகனுடைய நாமத்தை தான் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும். முருகனுக்காகவே அந்த நாளை நம்ம பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போது தான் அந்த மாலை போட்டிருக்கிற பலன் நமக்கு 100% கிடைக்கும். அதே போல் முக்கியமாக இந்த இதை நீங்கள் எல்லோருமே ஃபாலோ பண்ணணும். மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா பெட்டில் படுத்து தூங்கவே கூடாது. எனக்கு உடம்பு வலிக்குது, எனக்கு வந்து முதுகு வலிக்குது, ஏன்னா நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்துக்கு அப்படி தான் கேட்டிருந்தீங்க. அது வந்து நீங்கள் நார்மலாக பூஜை செய்கிறீங்க, அது பிரச்சனை கிடையாது. மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக பெட்டில் படுத்து தூங்கவே கூடாது. அது வந்து சொகுசான நமக்கு வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும் மாலை போட்டோம் அப்படின்னு. இப்போ பெட்டில் படுக்கிறது உங்களுக்கு வந்து உடம்பு வலி இருக்காது, நல்லா ஒரு சொகுசான ஒரு தூக்கம் இருக்கும். அந்த தூக்கம் தூங்கக்கூடாது மாலை போட்டிருந்தீங்கன்னா. எளிமையாக தரையில் வந்து சுவாமிக்கு வச்சிருக்கிற அந்த துண்டு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை நிற துண்டு, அதை விரித்து அதில் தான் நீங்கள் படுக்கணும். தலகாணி பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்து அந்த ஒருவேளை உங்களுக்கு தலகாணி கொஞ்சம் வேணும் அப்படின்னா அந்த மறுபடியும் இன்னொரு பச்சை நிற துண்டோ அல்லது மற்ற துண்டோ வச்சு, அதாவது அதே நிறம் பச்சை மஞ்சள் இந்த மாதிரி நிறத்தில் துண்டு இருக்கும் பார்த்தீங்களா, டவல், அதே நீங்கள் வந்து மடித்து அதை வேணால் தலைக்கு வச்சு படுக்கணுமே தவிர தலகாணியும் பயன்படுத்தக்கூடாது, போர்வையும் பயன்படுத்தக்கூடாது, மற்றும் பெட்டில் தூங்கவே கூடாது. என்ன உடம்பு வலி இருந்தாலும் பெட்டில் தூங்கவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும் மாலை போடுங்க. ஆண்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா தரையில் படுத்து அவங்க நிம்மதியாக தூங்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனை. பெட்டில் தூங்கலாமா, நான் கை குழந்தைய வச்சுருக்கிறேன், எனக்கு வந்து முதுகு வலி இருக்கும் அப்படிங்கிற நிறைய கம்ப்ளைண்ட் வந்து பெண்களுக்கு தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நமக்கு பெட்டில் தான் தூங்கி ஆகணும். அப்படி இருக்கும்போது மாலை போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் நார்மலாகவே நம்ம சுவாமியை கும்பிட்டாலே போதும். மாலை போடுவது துறவு வாழ்க்கையை நம்ம வாழ்வது, எளிமையான வாழ்க்கை வாழ்வது. அதனால தான் நம்ம மாலை போட்டோம் அப்படின்னா இத்தனை இதை நம்ம கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடித்தால் மட்டும்தான் நம்ம மாலை போட்டுவதற்கான பலனும் கிடைக்கும், இறைவனோட அருளும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் எத்தனை நாட்கள் மாலை போட்டிருக்கீங்களோ அத்தனை நாட்கள் முருகனுடைய நாமத்தை நினைத்து கொண்டே இருங்க. பல துன்பங்கள் உங்களை விட்டு விலகிடும். எத்தனை நாட்கள் நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்களோ அத்தனை நாட்கள் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையே மாறும். என்னென்ன வேண்டுதல் வச்சிங்களோ அத்தனை வேண்டுதலும் முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி வைப்பார். நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக நிறைவேற்றி வைப்பார். murukan இருக்கும்போது நீங்கள் எதற்குமே கவலைப்பட தேவையில்லை. உங்களால் வந்து எப்படி வழிபாடு செய்யுமோ, எத்தனை நாட்கள் மாலை போட்டு வழிபாடு செய்யணுமோ அத்தனை நாட்கள் வந்து நீங்கள் மாலை போட்டு திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து முன்னதாகவே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போதும் மாலை போட வேண்டும் அப்படின்ட்டு. வருடம் ஒரு முறை முருகனுக்கு மாலை போட வேண்டும். அது எந்தெந்த மாதத்தில் போடலாம் அப்படின்னா, அந்த கார்த்திகை மாதம் போடலாம், தைப்பூசத்து அன்று போடலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா சஷ்டி வருது பார்த்தீங்களா, முருகனுக்கு வந்து மகா சஷ்டி வருது பார்த்தீங்களா, அப்போது போடலாம். பங்குனி மாதம் உத்திரம் வரும் பார்த்தீங்களா, அப்போதும் போடலாம். வைகாசி விசாகம் வரும் பார்த்தீங்களா, அப்போதும் போடலாம். அவருக்குரிய நாளன்றெல்லாம் மாலை போட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அது எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவெடுக்க வேண்டும். நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற போல் நம்ம வந்து ஒரு 6 நாட்களோ 9 நாட்களோ அல்லது அதிகமாக என்னால் இருக்க முடியும் அப்படின்னா 48 நாட்களோ அல்லது 21 நாட்களோ நீங்கள் இருந்து வழிபாடு செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் எல்லாம் முடிவு எடுக்க வேண்டும். எல்லாருமே மாலை போட்டு வழிபாடு செய்கிறாங்க, நம்மளும் மாலை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாலை போடுற விஷயத்தில் வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கு வந்து முருகனுடைய அருள் நமக்கு எல்லாருக்குமே கட்டாயமாக வேண்டும். அதற்காக நம்ம வந்து மாலை போட்டால் தான் முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடாது. முருகனுக்கு வந்து எல்லாருக்குமே அவர் வந்து அருள் கொடுப்பாரு. இந்த மாலை போடுவது வந்து நம்ம முருகனே நினைத்து கொண்டு இருப்பது, அனுதினமும் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது, அவரே நினைத்து கொண்டு இருப்பதான் இந்த மாலை போடுவதற்கான அர்த்தங்களே. ஏன்னா அவருக்காக நீங்கள் வாழ்கிறீங்க அந்த நாள், அந்த 48 நாளோ அல்லது 21 நாளோ அவருக்காக நீங்கள் இருக்கிறீங்க. முருகனுக்காக அந்த நாட்களே வந்து அர்ப்பணிக்கிறதுக்கு சமம். அதற்காக தான் மாலை போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம கடைபிடிக்க வேண்டியது இருக்கின்றது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையா இருக்கின்றது. நம்ம முருகனுக்காக நம்ம வந்து மாலை போட்டு வழிபாடு செய்யும்போது murukan நமக்கு வந்து கேட்டது எல்லாமே கொடுப்பார். எந்த கோயிலுக்கு நீங்கள் மாலை போடலாம் அப்படின்னா முருகனுக்கு வந்து திருச்செந்தூர், பழனி அதிகமாக மாலை போடுவது இந்த 2 கோவில் தான். மற்ற கோவிலுக்கும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த murukan கோவில் நினச்சி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த கோவிலில் போய்ட்டு நீங்கள் மாலையை கழட்டி கொள்ளலாம். நீங்கள் எந்த கோவிலில் வந்து மாலை போடணும், எந்த சுவாமிக்கு நீங்கள் போடணும், அதாவது திருச்செந்தூருக்கா, பழனிக்கா, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற murukan கோவிலுக்கா, அல்லது மற்ற ஏதாவது ஒரு murukan கோவில் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரிந்த கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கா, நீங்கள் எந்த கோவிலுக்கு முருகனை நினச்சி மாலை போடுறீங்களோ அந்த கோவிலில் போய்ட்டு நீங்கள் மாலையை கழட்டி கொள்ளலாம். இப்போ நீங்கள் திருச்செந்தூருக்கு மாலை போடுறீங்கன்னு நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூரில் போய் தான் மாலை போடணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற murukan கோவிலில் போய்ட்டு மாலை போட்டுட்டு 48 நாள் உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயே மாலை கழட்டுவாங்க. அங்கேயே நீங்கள் கழட்டிட்டு வந்து சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் திருப்தியாக வீட்டுக்கு வரலாம். ஒரு சில பேர் வந்து எங்கே மாலை போட்டிருக்கிறாங்களோ அங்கேயே வந்து கழட்டுவாங்க. அது வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் எங்கே போடுறீங்களோ அங்கேயும் வந்து கழட்டலாம். இப்போ எந்த கோவிலுக்காக நீங்கள் வழிபாடு செய்து மாலை போடுறீங்களோ அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் மாலை கழட்டலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் குழம்பிக்க தேவையில்லை. இதில் வந்து முக்கியமான ஒரு கேள்விகள் இருக்குது. அதாவது இப்போ முருகனுக்கு 48 நாட்கள் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து சமைத்து கொடுப்பது பெண்கள் தானே சமைத்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சமைத்து கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக சமைத்து கொடுக்கலாம். இப்போ வந்து மற்றவர்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருக்குது. அதாவது இப்போ வந்து அம்மா இருக்கிறாங்க பக்கத்தில், இல்லை அத்தை இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சமைத்து கொடுக்கலாம். அந்த 5 நாட்கள் அவங்க சமைத்து கொடுக்கலாம். இப்போ யாருமே இல்லை, இப்போ நீங்கள் மட்டும், நீங்கள் உங்கள் கணவன் பிள்ளைகள் மட்டும் தான் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தான் வீட்டில் சமைக்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக சமைத்து கொள்ளலாம். எந்த குழப்பமும் வேண்டாம். நான் சொல்கிறதும் முடிந்த அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் மட்டுமே உங்களுக்கு வந்து 100% நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபாலோ பண்ணுறது இருக்குது, நான் அதை சொல்ல விட்டுட்டேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நானும் தெரிந்து கொள்வேன், மற்றவர்களும் தெரிந்து கொள்வார். முருகனுடைய அருள் நமக்கு எப்போதுமே கிடைக்கும். முருகனை நினைத்து கொண்டு நீங்கள் தினமும் அன்றாடம் உங்கள் வாழ்க்கையில் பயணிக்கும் போது முருகனே உங்கள் கூட தான் இருப்பார் அப்படிங்கிறது இந்த மாலை போட்டிருப்பவர்கள் கட்டாயமாக உணர முடியும். முருகன் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்தி செல்வார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் முடிந்த அளவுக்கு வந்து பதில் சொல்கிறேன். இதே போல் உங்களுக்கு வந்து முருகன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Rajiselvam யூடியூப் சேனலை. நன்றி.